கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நேரத்திலே இந்த யூடியூப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்திலிருந்து ஒரு சிறு ஸ்பிரிச்சுவல் தாட் உங்களோடு ஷேர் பண்ண நான் விரும்புகின்றேன். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் துன்பம் இல்லாமல் வாழ்கின்றவர்கள் என்று யாரையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. பெரிய பணக்காரர் அம்பானி, அவருக்கும் வயத்துக்கு தேவைக்கு அதிகமாக 2 ரொட்டி சாப்பிட்டு விட்டார் என்றால் நிச்சயமாக வயிற்று வலி வரும், ஹாஸ்பிட்டலுக்கு போகத்தான் வேண்டும். அவருக்கும் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும், என்னதான் ஏசி வீட்டில் இருந்தாலும், என்னதான் பெரிய டாம்பிகமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரீர துன்பங்கள் வரும், மன துன்பங்கள் வரும், எல்லா துன்பங்களும் கடந்து செல்ல வேண்டியதுதான். ஆகவே ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த உலகத்திலே உங்களுக்கு துன்பம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படி என்றால் அதுல அடியில என்ன புதைந்திருக்கிறது? இந்த உலகத்திலே துன்பம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தேன், கலங்காதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன் கையை பிடித்து உன்னை நடத்துவேன். இதுதான் அதனுடைய ரகசியம். இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரத்திலே அருமையான ஒரு வசனத்தை இதற்கு இணையாக சொல்கின்றார். மத்தேயு 11:28-29 நம்ம அனைவருக்கும் மனப்பாடமாகவே தெரியும் அல்லவா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இது ரொம்ப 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 இந்த உலகத்தில் உள்ள துன்பத்தை குறித்து நாம் யோசிக்கும் பொழுது இது எல்லா கேள்விக்கும் இந்த இடத்திலே விடை கிடைக்கின்றது. ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நமக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வரும் பொழுது ஓடி அவரிடத்தில் போவோம். ஆனால் அவர் என்ன சொல்லுகின்றார்? நான் அதை முற்றிலுமாக எடுத்து விடுவேன் என்று வாக்கு கொடுக்கவில்லை. இளைப்பாறுதல் தான் தருவார், ரெஸ்ட் தான் கொடுக்க போகிறார். சோ துன்பம் is there, it cannot go out. அது இருக்குது, ஒரு சின்ன ஒரு ஆறுதல், மகனே கலங்காதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அர்த்தம் என்ன? நானே சிலுவைதான் அப்பா சுமக்க இந்த உலகத்துல வந்தேன், சும்மா ஒன்றும் ஜாலி அடிக்கிறதுக்கு வரல. இல்ல, இந்த உலகத்திலே வந்து உங்களுக்காக ரத்தம் சிந்தவும் துன்பப்படவும் இல்ல வாரினால் அடிபடவும் சிலுவையிலே ஆணியினால் கடாவப்படவும் தான் இந்த உலகத்திலே வந்தேன். அதையே சீடர்களுக்கு அவர்கள் சொல்லும் பொழுது, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று தெளிவாக சொன்னார். சோ அது மட்டுமல்ல, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நித்தமும் என்னை பின்பற்ற கடவன். இன்னும் கடுமையான போதனை அது. ஆகவே இந்த உலகத்தில் பாடுகள் நிச்சயமாக உண்டு. அந்த பாடுகள் எப்படி பேதுரு அழகாக அதை சொல்லுகின்றார். நன்மை செய்து பாடுபடும் பொழுது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்து உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். என்ன மாதிரி? துன்பப்படுகின்ற மாதிரி. எப்படிப்பட்ட துன்பம்? அடுத்தவர்களுக்காக நாம் கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு மற்றவருடைய வாழ்க்கையிலே இன்பத்தை உருவாக்கும் துன்பம். அன்பானவர்களே, இதுதான் கிறிஸ்டியானிட்டி. இந்த உலகத்திலே துன்பம் உண்டு, but still we live very happy. காரணம் என்ன? இயேசு நம்மோடு இருக்கிறார். காரணம் என்ன? இயேசு நம்மில் வெளிப்படுகின்றார். ஒரு அருமையான வசனம் இருக்கு, ரொம்ப பிடித்தமான எனக்கு உள்ள வசனம். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகின்ற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, ஆனாலும் வாசனையை நாம் விடக்கூடாது. என்ன வாசனை? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்த அறிவின் வாசனையை, அந்த சுகந்தத்தை நம்முடைய வார்த்தையிலும் சொல்லிலும் செயலிலும் நாம் இருக்கும் இடத்திலும் எல்லாரிடத்திலும் நாம் காட்ட அழைக்கப்படுகின்றோம். ஸோ நான் இந்த கஷ்டம் வந்தது அதனால தாங்க இப்படி பண்ணிட்டேன், எனக்கு இந்த துன்பம் தான் வந்தது அதனால தான் இப்படி ஆயிப்போச்சுங்க. There is no way. அதுக்கு இடமே எங்க வேத புஸ்தகத்துல இல்லை. இவைகளின் மத்தியிலும் நாம் மணத்தை பரப்ப அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் இயேசுவின் கால்களை பின்தொடர்ந்து செல்லும் பொழுது மணம் தவிர வேறு எதுவுமே வர முடியாது. அன்பானவர்களே, வருத்தப்பட்டு நாம் பாரம் சுமக்கின்றோமா? இயேசுவினிடத்தில் வருவோம், கற்றுக்கொள்வோம். அவருடைய பாரங்களை நாம் தூக்க நாம் கற்றுக்கொள்வோம். அப்பொழுது நம்முடைய பாரங்கள் லகுவாகி நாம் அநேகருக்கு மணம் வீசுகின்றவர்களாக மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.